Gujarat vadodara பாருங்கள், சின்ன ட்ரெயின் 50 ரூபா தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கள் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தா ரொம்ப அன்பாக இருக்காங்க, பண்பாக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க. எல்லா இடமும் நல்லா சேஃபாக இருக்குது. தங்கி இந்த ஹோட்டலில் இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்குது. 3 நாள் கான்ஃபரன்ஸ்க்காக வந்தது, கான்ஃபரன்ஸ் முடிஞ்சு போச்சு. தங்கி இந்த ஹோட்டல் எல்லாமே ரொம்ப சேஃபு. வெளியிலையும் அப்படி தான். ராத்திரி மார்க்கெட் வந்து ராத்திரி நைட் மார்க்கெட்னே வச்சுருக்காங்க. அது போக நைட்லேயும் நல்ல கலகலன்னு நல்ல ஒரே கடைகளாக இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கறதுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது. அது ரொம்ப வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏர்போர்ட் வந்து சின்ன ஏர்போர்ட்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கு பக்கத்துலேயே பீச் இருக்குது. அப்போ அந்த பார்த்தீங்கன்னா சிவன், பெரிய சிவன் இருக்குது. எல்லாமே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், தோடு மார்க்கெட்டு, நிறைய செயின், குர்த்தா எல்லாமே விலை மலிவாக இருக்குது. நிறைய வாங்கியிருக்கேன், எக்கச்சக்கம் வந்து வாங்கியிருக்கேன். இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மார்க்கெட் ரொம்ப சூப்பராக இருக்குது. கூட்டம் வந்து அதிகமாக இல்லை. பேரம் பேசினா எவ்வளோ நாளும் தராங்க, குறைச்சி கேட்டால் வந்து தராங்க. தாராளமாக குறைச்சி வந்து நம்ம கேட்டால் எவ்வளோ கேட்டாலும் தராங்க. 200 ரூவா சொன்னாங்க, 100 ரூவா கேட்டாங்கன்னா உடனே தந்துடுறாங்க. ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக்கு லேடிஸ்க்கு தனியாக வந்து நிறைய தனித்தனியாக ஒவ்வொன்றும் மார்க்கெட் இருக்குது. நல்லா வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சிவன், பெரிய சிவன், பெரிய சிவன். ராத்திரியில் அப்படியே வாக்கிங் வந்து போனது பக்கத்தில் தான் இருக்குது எல்லாமே. இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. குஜராத்தில் வடோதரா வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நிறைய லேக் இருக்குது இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு, பீச்சு. இன்றைக்கி வந்து ஜூ போயிருக்கேன். அப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோ தனியாக வந்து போடுறேன். சாப்பாடெல்லாம் ரொம்ப 350 ரூபா ஒரு தாலி. நல்லா வகை வகையாக தராங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. 350 ரூபா தாலியெல்லாம் அவ்வளோ இருக்குது. டெய்லி ஒரு தாலி வந்து நம்ம விதவிதமாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா சாப்பிட்றவங்க வந்து சாப்பிட்றலாம். பெரிய சிவன் பாருங்கள். அப்புறம் பக்கத்தில் மஹால், நேற்று போயிருந்தேன், பெரிய மஹால். அங்கே வந்து அலோடு கிடையாது ஃபோட்டோ எடுக்க. அங்கே வீடியோவுக்கு வந்து அலோடு கிடையாது. மற்றபடி நிறைய இடங்கள்லாம் வந்து இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது.
இங்கே பாருங்கள், ஃபோர்ட்டு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் வீடுகள்லாம் பெரிய பெரிய மாளிகையாக இருக்குது, பெரிய பெரிய மஹால் மாதிரி இருக்குது, பெரிய பெரிய அரண்மனை மாதிரி வரிசையாக ரெண்டு தெருவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது, மஹாலாக தான் இருக்குது. ஒரு இடத்துக்கு போனால் நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கே நிறைய நம்ம வந்து புது இடம் பார்த்து நம்ம போவோம். அதனால் வீடியோ எடுக்க வந்து வசதிகள் இருக்காது. இருந்தாலும் சரி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத வீடியோ எடுத்துக்க. சாப்பாடு வீடியோலாம் வந்து பிரமாதமாக இருக்குது. சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்குது. எல்லாம் விலை கம்மி தான். பாவு பாஜி, அதுக்கப்புறம் அந்த தாலி சாப்பாடெல்லாம் போடுறேன், தனியாக போடுறேன் பாருங்கள். இப்போ போடுறேன் பாருங்கள். லாஸ்ட்டு ஃபோட்டோஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வீடியோ வந்து கொஞ்சம் தான் எடுத்தேன், எடுக்கல அவ்வளோவா. ரொம்ப சூப்பராக இருக்குது. கம்மியாகவும் இருக்கும், அதே சமயம் விலையெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபோட்டோஸ் தான் எடுத்தது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபோர்ட்டு.
நானும் சிம்மி விளக்க பொருத்தி வச்சு கண்டபடி தூக்கி தள்ளுறேன். ஒரு பையன் நிக்க மாட்டேங்கிறான்.
சாப்பாடெல்லாம் ரொம்ப கம்மியாக வந்து இருக்குது. அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்லா வந்து கொடுக்குறாங்க. எல்லா சாப்பாடுமே ரொம்ப சூப்பராக வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், தாலியெல்லாம் 350 ரூபாய்க்கு அவ்வளோ வெரைட்டி வந்து தராங்க. வெறும் 350 ரூபா தான். இது வந்து பார்த்திங்கன்னா மோமோஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாவு பாஜிலாம் அவ்வளோ சூப்பராக அவங்களே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. மாவு வச்சு அவங்களே வந்து வச்சு பண்ணி தராங்க. அதனால் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க. பாவு பாஜி பாருங்கள். வயர் வந்து பெருசாக இருந்தால் நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து குல்ஃபி பாருங்கள்.